நண்பர்களே, இப்போ நீங்க கேட்க போகும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்லை. நீங்க இதை பார்க்கும் இந்த நொடிதான் இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு வரப்போகும் அதிர்ஷ்டத்தின் முதல் கதவு திறக்கப்படும் நேரம். ஆம், இது சாதாரண தகவல் இல்லை. பிரபஞ்சம் நேரடியாக உங்களிடம் சொல்ல வர்ற செய்தி. பல நாட்களாக உங்க மனசுல ஒரு வலியும் ஒரு குழப்பமும் ஒரு கேள்வியும் இருந்திருக்கும். எப்போ எனக்கு நல்ல நேரம் வரும்? எப்போ எனக்கு ஒரு முறையாவது அதிர்ஷ்டம் சிரிக்கும்? எத்தனை நாள் கஷ்டம்? நீங்க நினைக்காமலே இந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கிறது என்றால் அது எதுவும் யாத்திரச்செயலே இல்லை. பிரபஞ்சம் ஒரு வழியில் உங்களை அழைக்கிறது. ஏனெனில் இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட திருப்பம் தயாராகி கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் நம்ம வாழ்க்கை மெதுவாகிவிடும். எதையும் செய்ய மனசு வராது. சிலர் நம்மை புரிந்து கொள்ள மாட்டாங்க. சிலர் நம்ம மீதே சிரிச்சு பேசுவாங்க. அதை விட மோசமா நம்மே நம்மை பற்றி சந்தேகப்பட ஆரம்பித்து விடுவோம். ஆனா நண்பர்களே, பிரபஞ்சம் ஒருபோதும் உன்னை விட்டு விடாது. சில நேரம் தாமதமாக காட்டலாம், ஆனா தப்பாக காட்டாது. நீங்க கடந்த மாதங்களில் சந்தித்த தடை, தோல்வி, நஷ்டம் எல்லாம் உங்களை கீழே தள்ளல, உங்களை சுத்தம் செய்து அடுத்த நிலைக்கான ரெடியாக மாற்றியது. இன்று இரவு பனிரெண்டு மணிக்கு நீங்க கேட்கப் போகும் ஒரு சிறிய செய்தி, அது உங்க முழு வாழ்க்கையையும் மாற்றும். உங்க அதிர்ஷ்டத்தின் கதவு எப்படி திறக்குது தெரியுமா? ஒரு சத்தத்தோட அல்ல, ஒரு பெரிய சிக்னலோட அல்ல, மெதுவா, யாருக்கும் தெரியாம உங்க இதயத்துல ஒரு புதிய நம்பிக்கை விழிக்கும். அதுதான் பிரபஞ்சத்தின் முதல் அடையாளம். இன்று முதல் உங்க மனசுல திடீர்னு ஒரு நிம்மதி வரும். திடீர்னு ஏதோ சரியாக போக போகுது போல ஒரு உணர்வு வரும். அது உங்க மூளை சொல்றது கிடையாது, அது உங்களுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அதிர்ஷ்டம். உங்க வாழ்வை உயர்த்த பிரபஞ்சம் மூன்று கதவுகளை திறக்கப் போகுது. முதல் கதவு, நீங்க இழந்த ஒரு வாய்ப்பு அதை விட பெரிய வடிவத்துல திரும்பி வரப்போகுது. இரண்டாவது கதவு, நீங்க இவ்வளவு நாள் எதிர்பார்த்த பணவரவு ஒரு திடீர் வழியாக உங்களை அடையும். மூன்றாவது கதவு, உங்க மனசை தள்ளி வைத்திருந்த ஒரு பயம் அது இன்று முதல் மறைந்து போகும். நீங்க உங்களின் வாழ்க்கையில் ஒருபோதும் கேட்காத ஒரு நன்மை அது உங்களிடம் வர தயாராகி வருகிறது. அது ஒரு நீண்ட நாளாக காத்திருந்த பிளெஸ்ஸிங் மாதிரி. தாமதமா வந்தாலும் பெரிய மாற்றத்தோட வரும். இது எந்த ஜாதகமும் இல்ல, எந்த கெஸ்ஸும் இல்ல. நீங்க இப்போ இதை கேட்கிறீர்கள் என்பதுதான் உங்க உள்ளம் பிரபஞ்சத்தோட இணைந்து விட்டது என்பதற்கு அடையாளம். இரவு பதிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு ஒரு சின்ன சிக்னல் வரும். ஒரு மெசேஜ், ஒரு கால், ஒரு நல்ல வார்த்தை, ஒரு எதிர்பாராத சந்திப்பு, அல்லது திடீர்னு வரும் மன நிறைவு.
அந்த சின்ன சிக்னல் தான் பெரிய அதிர்ஷ்டத்துக்கு வழி. இதுவரை நின்னிருந்த வாழ்க்கை இன்று முதல் நகர ஆரம்பிக்கும். நீங்க இழந்த நெருக்கடியெல்லாம் உங்களை மேலே தள்ள பயன்படுத்தப்படும். நீங்க சந்தித்த கஷ்டம், நீங்க தெரியாம சேமித்த சக்தி, அந்த சக்தி இன்று முதல் வேலை செய்ய தொடங்கும். நீங்க மெதுவா வந்தீங்க, ஆனா சரியான நேரத்துக்கு வந்தீங்க. பிரபஞ்சத்தின் கணக்கில் நீங்க லேட் அல்ல, ரைட் டைம்ல லேண்டிங். இது உங்கள் நேரம். இது உங்கள் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். இது உங்கள் வாழ்க்கை மாறப்போகும் நொடிக்கு முன் வரும் மூச்சு. இனி உங்களுக்கு வரும் பிரபஞ்சத்தின் செய்தி உங்களை உயர்த்ததான் வரும். தள் அல்ல, தடையல்ல, உயர்த்த. நீங்க ரெடியாகி இருங்க. இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு பெரியது. நண்பர்களே, இப்போ நீங்க கேட்கப் போகும் இந்த வார்த்தைகள் சாதாரண வார்த்தைகள் இல்லை. நீங்க இதை பார்க்கும் இந்த நொடிதான் பிரபஞ்சம் உங்களை நேராக பார்த்து, உனக்கு என்கிட்ட ஒரு பரிசு இருக்கு, தயாராகிக்கோன்னு சொல்றது மாதிரி இருக்கும். நீங்க இதை பார்க்கும் நேரம்தான் உங்கள் அதிர்ஷ்டத்தின் கதவு மெதுவா திறக்க ஆரம்பிச்ச நேரம். ஒவ்வொரு நாளும் உங்க மனசுல ஒரு உணர்ச்சி வந்திருக்கும். ஏதோ பெரியது நடக்கப் போகுது, ஆனா என்னன்னு தெரியல. அந்த உணர்ச்சி இந்த நிமிஷத்திலிருந்து உண்மையாக ஆரம்பிக்குது. உங்க வாழ்க்கை இத்தனை காலம் தாமதமா போனதுக்கு ஒரு காரணம்தான். பிரபஞ்சம் உங்க ஆற்றலை, உங்க மனதை, உங்க இதயத்தை சரியான அதிர்ஷ்டத்தை பெறும் அளவுக்கு தயார்படுத்தி கொண்டிருந்தது. நீங்க தாழாமலே இருந்தீர்கள். எதுவும் மாற்றமே இல்லாமல் இருந்தது போல தோன்றியது. ஏன் எனக்கு மட்டும் இப்படியான நிறைய முறை கேட்டிருக்கலாம். ஆனா பிரபஞ்சம் ஒரே ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு தாமதம் கொடுத்தது. நீங்க கேட்க தயாரான நேரம், நீங்கள் ஏற்க தயாரான நேரம், நீங்கள் பெறத் தயாரான நேரம், அதுதான் இந்நேரம். நீங்க உண்மையா நினைத்து பாருங்க. இந்த வீடியோவை நீங்க வேற நேரத்துல பார்த்திருந்திருக்கலாம். இத்தனை ஆழமா உங்களுக்குள் சென்றிருக்குமா? உங்க இதயம் இவ்வளவு திறந்திருக்குமா? உங்க யோசனை இவ்வளவு தெளிவாயிருக்குமா? இல்ல. இதுதான் சரியான நிமிடம். இதுதான் திறப்பின் நேரம். நண்பர்களே, இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு ஒரு ஆற்றல் மாற்றம் நடக்கப் போகுது. அது சாதாரண மாற்றம் இல்ல. நீங்க எத்தனை நாள் காத்திருந்தீர்களோ, எத்தனை வலி தாண்டி வந்தீர்களோ, அதுக்கு சரியான பதிலா இந்த மாற்றம் வரும். பிரபஞ்சம் என்று உங்களிடம் சொல்லும் செய்தி, நான் உன்னை கேட்டுட்டே இருந்தேன். உன் கண்ணீர், உன் வேதனை, உன் ஆசை, உன் வேண்டுதல் எதுவும் வீணா போகவில்லை. இப்போ முதல் உன் அதிர்ஷ்டத்தை நான் கையில் எடுக்கிறேன்.
ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு துரோகமும், ஒவ்வொரு தள்ளி போடலும் நீங்க உயர்ந்த நிலைக்கு போக வேண்டிய படிக்கட்டுகள் தான். நீங்க இதுவரை ரொம்ப சகித்தது, ரொம்ப தாங்கியது, ரொம்பவும் அமைதியாய் இருந்தது, அதுவே உங்களை இந்த ஆற்றலுக்கு தகுதியானவராக மாற்றியது. இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் உங்களுக்கு மூன்று விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். முதல் விஷயம், உங்கள் மனதில் இருந்த பாரம் இறங்கும். நீங்க கூட சொல்ல முடியாத ரீதியில் உள்ளுக்குள்ள இலகுவா உணர்வீர்கள். நீங்க தாங்கிக்கிட்டு இருந்த வலியை பிரபஞ்சம் இன்றே எடுத்துக்கொள்ளும். இரண்டாவது விஷயம், நீங்க எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு சின்ன அதிர்ஷ்டம் வரும். அது ஒரு செய்தியாகலாம், ஒரு வாய்ப்பாகலாம், ஒரு நல்ல மாற்றமாகலாம். அந்த சின்ன பிகினிங் தான் பெரிய மாற்றத்துக்கு முதல் சிக்னல். மூன்றாவது விஷயம், பணம் தொடர்பான தடைகள் முற்றிலுமாக நீங்கும். ஏனென்றால் பிரபஞ்சம் இனி நான் உனக்கு காத்து வைத்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது, இப்போ இருந்து நான் தரப்போற நேரம்னு சொல்லும். நீங்க இதை கேட்கும் இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய காலம் ஆரம்பிக்கிற நேரம். இது ஒரு சிக்னல் மட்டும் இல்ல, இது ஒரு அனுமதி, ஒரு திறப்பு, ஒரு அழைப்பு. உங்க இதயம் இப்போது தெளிவா உணருது, ஆம், நானும் தயாராயிருக்கேன், எனக்கு நல்ல நீக்கம் வரணும், என் வாழ்க்கை ஒளிமயமா ஆகணும். இந்த உணர்ச்சி வந்திருக்கு என்றால் நீங்க சரியான பாதையில இருக்கீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட பெரிய ஆசீர்வாதம் தரப்போகுது. உங்கள் பழைய வலி, பழைய தோல்வி, பழைய பயமெல்லாம் இன்று முடிவடைகிறது. இது ஒரு சாதாரண நாள் அல்ல. இந்த நாள் சாதாரண நரை அல்ல. நீங்க இதை கேட்டும் இந்த நொடி உங்கள் புதிய வாழ்க்கையின் முதல் நொடி.